I welcome you to learn English. Can, may, since, for இந்த நாலு வார்த்தைகளை மேலே இருக்கிற வாக்கியங்களில் இருக்கிற பிளாங்க்ஸில் ஃபில் பண்ண போகிறீங்க. Can, may, since, for எங்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்? இங்கிலீஷில் சென்டென்சஸ் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணுறப்ப இது எந்த இடத்துல கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ரூல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம ஃப்ரேம் பண்ணுற சென்டென்சஸ், நம்ம பேசுகிற இங்கிலீஷ் சென்டென்சஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ can அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு மாடல் வேர்ப். எபிலிட்டி, அதாவது நம்மளால் முடியும் அப்படிங்கிறத குறிக்கிற வார்த்தை. அதே மாதிரி பெர்மிஷனுக்கும் அதை யூஸ் பண்ணலாம். பெர்மிஷன் கேட்குறப்பவும் அந்த can அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி தான் மே. மே இன்னும் கொஞ்சம் பொலைட்டாக பெர்மிஷன் கேட்குறது. அதே மாதிரி பாசிபிலிட்டி, இது நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மே அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம். நீங்கள் இதை சென்டென்ஸில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதே மாதிரி since, since அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். இது கண்டிப்பாக ஒரு ஸ்டார்டிங் டைமை மென்ஷன் பண்ணி தான் வரணும். நம்ம பேசுகிறப்ப எழுதுகிறப்ப அந்த சென்டென்ஸில் கண்டிப்பாக since யூஸ் பண்ணுறப்ப ஒரு டைம் இருக்கணும். அந்த டைம் பர்டிகுலராக இருக்கணும், டியூரேஷனாக இருக்கக்கூடாது. டியூரேஷனாக இருக்கிறது, அதாவது பீரியட் ஆஃப் டைமாக இருக்கிறது வந்து for. இந்த for அப்படிங்கிற வார்த்தையை ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு யூஸ் பண்ணோம். நீங்கள் சென்டென்ஸாக பார்க்குறப்ப ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு can, ability, என்னால் நீந்த முடியும். இந்த முடியும் அப்படிங்கிறதுக்கு can use பண்ணுவோம். I can swim. Can I eat, இது பெர்மிஷன். நான் சாப்பிட முடியுமா? Can I eat. May I go out, இதுவும் பெர்மிஷன் தான், பட் இன்னும் பொலைட்டாக ரெக்வஸ்ட்டாக இருக்குது. May I go out, நான் வெளியே போகலாமா? அதே மாதிரி it may rain, இன்றைக்கி மழை பெய்யலாம் அப்படின்னு சொல்கிறதும் பாசிபிலிட்டி, அதுக்கும் மே யூஸ் பண்ணுறோம். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், since டுவெண்ட்டி டென். இப்போ டூ தௌசண்ட் டென்லேருந்து இவர் இங்கே வசிக்கிறாரு. அப்போ டூ தௌசண்ட் டென் அப்படிங்கிறது குறிப்பிட்ட டைம். ஸோ since வர்றப்ப அந்த டைம் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். He has lived here for ten years. Ten இயர்ஸ்னு பொதுவாக தான் சொல்லியிருக்கோம். அந்த டென் இயர்ஸ் எந்த டென் இயர்ஸ், டூ தௌசண்ட் டென்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இப்படிலாம் மென்ஷன் பண்ணலை. பொதுவாக டென் இயர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ அங்கே for யூஸ் பண்ணுறோம். ஸோ கரெக்டான ரீசன் தெரிஞ்சிட்டோன்னா உங்களால் ஈஸியாக இந்த மாதிரி வாக்கியங்களை ஃபில் பண்ண முடியும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற பிளாங்க்ஸை ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now video pass பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்கிற நாலு வார்த்தைகள் எந்தெந்த பிளாங்க்ஸில் வரும் அப்படிங்கிறத யோசித்து ஃபில் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியானதான், உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அது அப்படியே உங்கள் மனசில் பதிஞ்சிரும். ஸோ இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுறப்ப தப்பு வராது. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Now check your answers. We waited for two hours. Two hours ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறது எந்த ரெண்டு மணி நேரம்? எயிட் டு டென் அந்த மாதிரி எதுவும் மென்ஷன் பண்ணல. So for two hours. He has been studying since morning. காலையிலேருந்து. ஸோ அந்த காலை அப்படிங்கிற அந்த டைம் கொடுக்கறதுனால since யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வாக்கியத்தில் for மார்னிங் அப்படின்னு வந்தால் that is wrong. அதே மாதிரி மேலே இருக்கிற வாக்கியத்தில் since டூ ஹவர்ஸ் அப்படின்னா அதுவும் ராங். தேர்ட் சென்டென்ஸ் பாருங்கள். She can speak three languages. முடியும், எபிலிட்டி, அப்போ can use பண்ணுறோம். It may rain this evening. இன்றைக்கி மழை வரலாம். அடுத்த சென்டென்சஸ் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். He has not called me since Monday. மண்டேலேருந்து என்னை கூப்பிடல அவர். May I take this? நான் இதை எடுத்துக்கலாமா? Permission. He can finish the project if he works hard. அவரால் ப்ராஜெக்டை முடிக்க முடியும் கடினமாக உழைத்தால். இங்கிருந்து உங்களால் மலைகளை பார்க்க முடியும். You can see the mountains from here. Again another set of sentences. Video pause பண்ணிக்கோங்க, பொறுமையாக வாட்ச் பாருங்கள், உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். We stayed in Madurai for three days. மூணு நாள் மதுரையில் தங்கியிருந்தோம். It has been raining continuously since morning. மறுபடியும் அந்த மார்னிங் அப்படிங்கிற டைம் மென்ஷன் ஆயிருக்கு. So since. Can you help me? எனக்கு உதவி செய்ய முடியுமா? May I help you? நான் உனக்கு உதவலாமா? யூசேஜ் பாருங்கள். ரெண்டு சென்டென்சஸையும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப easy. Now another set of sentences. Again video pause பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You may leave the room. நீங்கள் இந்த அறையை விட்டு போகலாம். After the bell rings. Bell அடித்தோன்னே போகலாம். சில இடங்களில் can replace பண்ணலாம். You can leave the room. So அது பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி நீங்கள் ரூமை விட்டு வெளியே போக முடியும். ஸோ இந்த வாக்கியத்தில் can, மே ரெண்டு ஆன்சர்ஸ் வரலாம். Can we go to the park today evening? வேண்டுகோள். So can we go to the park today evening? I have not eaten anything since morning. காலையிலேருந்து நான் எதுவுமே சாப்பிடலை. We have known each other for many years. பல ஆண்டுகளாக ஒருவரை ஒருவர் அறிந்திருக்கிறோம். ஸோ இந்த நாலு வார்த்தைகளுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடிக்கடி நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப எழுதுகிறப்ப யூஸ் பண்ணுற வார்த்தைகள். சரியான ரூல்ஸ் தெரிஞ்சுட்டு அதை நம்ம அப்ளை பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.